எல்லாருக்கும் வணக்கம். எம்கே என்டர்பிரைசஸ் மஸ்கிட்டோ நெட்லான் அப்படின்ற ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பிஸ்னஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Senthamizh Nagar, Ramapuram, Senthamizh Nagar first main road இந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. நியர்பை பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோவில் இருக்குது. என்னுடைய வேலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக இந்த ஃபீல்டில் நான் அனுபவம் ஆயிருந்திருக்கேன். என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே தரம் வாய்ந்ததாக இருக்கும். நான் கஸ்டமருக்கு ஒர்க்மேன்ஷிப்லேருந்து குவாலிட்டி முதல் கொண்டு ரொம்பவே தரமாக இருக்கணும்னு நினைக்கிற ஆள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக கிடைக்குன்ற நம்பிக்கையில் தான் இப்போ சின்னதாக ஒரு தொழில் தொடங்கி ஒரு கடை வச்சுருக்கேன். இந்த கடையை வந்து மென்மேலும் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுடைய ஆதரவுகள் தேவை. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த மஸ்கிட்டோ நெட்லாம் தேவை அப்படின்னா கண்டிப்பாக இதில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். என்கிட்ட தரமான நல்ல ஒரு மெட்டீரியல் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதோட மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேசிக் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து
இந்த மெட்டீரியல் வந்து
அன்பிராண்டட்.
இது இதுதான் கொஞ்சம் ரேட்டு கம்மியா?
ஆமாம், இதுதான் ரேட் கம்மி. அன்பிராண்ட் மெஷின் சொல்லுவோம். இது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டெனண்ட்டாக இருக்கிறவங்க டூ டு த்ரீ இயர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ அவங்க ரொம்ப எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
அந்த ஒரு ரீசனுக்காக தான் இது வந்து மினிமம் அப்படின்றதுல நார்மல் பிராண்டாக போடலாம். ஸோ இது வந்து நார்மல் பிராண்டு.
ம்.
இது தேவைப்படும் போது ஆமாம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் முப்பது ரூபா பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு முப்பது ரூபா பண்ணுறீங்களா? ஆ இது அடுத்து அடுத்து
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஓன் யூஸ்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செயின்ட் கோபைன்ற பிராண்டில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
இதோட லைஃப் பார்த்தீங்கன்னா மினிமமே உங்களுக்கு six to seven years life வரும்.
ஆ
இந்த பிராண்ட் நேம் மென்ஷன் பண்ணி வரும்.
ஆ ஆ
ஸோ இது வந்து fifty five per square feet பண்ணிட்டு இருக்கேன் sir.
இது ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ பண்ணுறீங்கண்ணா? Ah ah
Above hundred square feet இருந்ததுன்னா நெகோஷியபிளாக பண்ணிக்கலாம் சார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் வரும்.
ஓகே. ம் ஆ
ஒயிட்டு, ஆஃப் ஒயிட்டு, பிளாக், அந்த மாதிரி கிரே, இந்த மாதிரி கலர்ஸ் வரும். ஸோ எந்த மாதிரி கலர் கேட்குறீங்களோ அந்த மாதிரி கலர் பண்ணிடலாம்.
ம்
இது வந்து பேசிக் மாடல் நெட்லாண்டில் வெல்க்ரோ டைப் பண்ணுறது பேசிக்கு.
ஆ
ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் ஓப்பன் டைப் இருக்குது.
ஆ ஆ ஆ
ஸோ அந்த ஓப்பன் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஷாப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி விண்டோ ஃப்ரேமு.
ம்
இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா stainless steel mesh, aluminium powder coated frame use பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ம்
இந்த ஃப்ரேம் வந்து ரிமூவபிள் தான். நம்ம வேணும்னா எடுத்து கூட ஃப்ரேமை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ரீஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஆ இது இது ஸ்கொயர் ஃபீட் என்ன ப்ரைஸ் வருதுண்ணா இது?
பார்கோட் லுக் இது ஒன் ஃபிஃப்டி பர் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஆ ஆ
மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா இதை விட லோ பட்ஜெட்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட ஒர்க்மேன்ஷிப்பும் பொருளும் தரமா இருக்கணுன்றது தான் நம்மளுடைய நம்பிக்கை.
ம்
ஸோ நம்ம கஸ்டமர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கஸ்டமர் புரிஞ்சுப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் நம்ம பேசிக்கே ஒன் ஃபிஃப்டில இருந்து ஸ்டாண்டர்டா இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிஃப்ரென்ஸ்க்காக வச்சிருக்கேன்.
இது இதெல்லாம் என்ன மெட்டீரியல்ண்ணா இது? ஆ ஆ
ஒவ்வொரு சேனலுமே கலர் டிஃப்ரெண்ட் வரும்.
ஆ ஆ
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா golden brown, tea colour, honey gold. So இதில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட்டு, டார்க் ப்ரௌனு, அந்த மாதிரி கலர்ஸ் டிஃப்ரென்ஸ்க்காக வச்சுருக்கேன்.
ஆ இது இது இந்த டைப்னா
ஸோ இது இப்போ அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டைப் சார். இது எதுக்காக ஸ்லைடிங் டைப்னா, யூபிவிசி விண்டோல இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா டைரக்டா இன்னர்ல ஒரு டூ இன்ச்சஸ் கேப் இருக்கும். அதுல ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவுட்டர்ல வந்து யூபிவிசி ஸ்லைட் பண்ற மாதிரி இன்னர்ல ஸ்லைட் பண்ணிக்கலாம். ஒரு சில பெட்ரூம்லயோ இல்ல ஹால்லயோ வந்து பாத்தீங்கன்னா சோஃபா சீட்டு, கட்டில் அதெல்லாம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும், எங்களுக்கு ஓப்பன் பண்ண கஷ்டமா இருக்கும் அப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா, ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்களுக்கு ஈஸியா யூஸ் பண்றதுக்கு ஸ்லைட் டைப் போட்டுருக்கோம் சார்.
ஆ ஆ ம் ம்
ஸோ இந்த மாதிரி ஸ்லைட் பண்ணிக்கலாம். ஸ்லைடு அதே மாதிரி வேணும்னா ஃப்ரேமை எடுத்து நீங்க க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
ஸ்லைட்ல மோஸ்ட்லி எடுத்து க்ளீன் பண்ற மாதிரி கொடுக்க மாட்டாங்க.
ம்
நம்மகிட்ட இருக்கிற சேனல் ட்ராக் யூஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா எடுத்து க்ளீன் பண்ணி போடுற மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ
ஸோ உங்களுக்கு ரீஃபிக்ஸ் பண்றது ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். அவ்வளோதான், ஜஸ்ட் அந்த மாதிரி.
இப்போ மஸ்கிட்டோக்குன்னு ஏதாவது சீசன் இருக்குங்களா?
ஆமா சார், கண்டிப்பா சீசன் ஒரு டைம்ல இருந்தது. ஒரு three to four month season இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்லோவா இருக்கும்.
ம் ம்
இப்போ சென்னையோட நிலைமையில பாத்தீங்கன்னா all days twenty four into செவன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அந்த அளவுக்கு மஸ்கிட்டோஸ் அதிகமாக தான் இருக்கு. ஸோ நம்ம மக்கள்கிட்ட விழிப்புணர்வு எதுவும் கிடையாது.
ம்
தேவைப்படும் போது போடலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனா தேவைன்றது வருஷம் ஃபுல்லாக தான் இருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வீட்டில் மஸ்கிட்டோ சில் வேணும்னா தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
இப்போ மஸ்கிட்டோ நெட்லான் ஒரு பண்ணாத வீடே கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கும்போதே அவங்க இதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே போறாங்கன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு நல்ல மூவ்மெண்ட்ல தான் இருக்கு நெட்லான் ஒர்க்கு. ஸோ
இப்போ மினிமம் எவ்வளோ குவான்டிட்டி இருக்கணும்ண்ணா இப்போ உங்கள் இதில் ஆர்டர் கொடுக்குறதா
மினிமம் குவான்டிட்டின்னு கிடையாது சார். ஒரு ஜன்னல் சொன்னாலுமே சரி. இப்போ நியர்பை பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்கு எனக்கு.
ஆ
ஸோ அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ
அவங்க ஸ்டே பண்ணியிருக்கிறதுல ரெண்டே விண்டோ தான். ஸோ நம்ம அது ரெண்டு விண்டோன்றதுனால கண்டிப்பாக அவங்க யோசிக்க மாட்டோம்.
ம்
ஒரு விண்டோ இருந்தாலுமே நம்ம போய் மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கான ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ மினிமம் மேக்ஸிமம் அந்த எண்ணமே கிடையாது.
ஆ ஆ
நம்மளுக்கு தேவை கஸ்டமர்ஸ், கஸ்டமர் கொடுக்குற ஒர்க் எதுவாக இருந்தாலும் நம்ம நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுக்குறோம் சார்.
இப்போ ஃப்ளாட்டு அப்புறம் வேற ஹாஸ்டல்ஸ்.
ஆமாம் சார், ஃப்ளாட்டு, வீடு, ஹாஸ்டல்ஸு, கிச்சன் ஏரியாஸு, ஸோ இந்த மாதிரி காலேஜோட ஹாஸ்டல்ஸு, தனியாக இருக்கிற ஹாஸ்டல்ஸ், இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ம் ம் ம்
லாஸ்ட்டாக ஒரு சர்ச்சில் கூட ஒரு மென்ஸ் ஹாஸ்டலு, உமன்ஸ் ஹாஸ்டல் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக கூட ஒரு நல்ல ஒர்க் லாஸ்ட் மந்த் முடிச்சிருக்கேன்.
இப்போ இந்த மெட்டீரியல்லாம் ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகுமா எப்படின்னு?
ஆமாம் சார், கண்டிப்பாக மெஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்டிப்பாக இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெஷ் பார்த்தீங்கன்னா த்ரீ not ஃபோரில் எல் கிரேட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
ஸோ இது வந்து என் என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு குவாலிட்டி.
ஆ ஆ ஆ
இதை இந்த ஸ்டாண்டர்ட் ப்ரைஸில் தாராளமாக கொடுக்கலாம்.
இல்லை, இப்போ இது இப்போ மழை தண்ணி பட்டா ஏதாவது ஃபேட் அவுட் ஆகுமா?
இல்லை, மழை த மழை தண்ணி பட்டாலும் இந்த மெஷ் எதுவுமே ஆகாது. ஏன்னா நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெஷ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோன்றதுனால அது ரஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
அதே மாதிரி ஏர் சர்க்குலேஷன், வென்டிலேஷனும் எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் ஆகாது. குவாலிட்டி வைஸும் நீட்டாக இருக்கும்.
ம்
ஸோ உங்களுக்கு பார்க்கும் லுக் வைஸும் நீட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும்.
ம் ம் இப்போ இந்த மே- இதெல்லாம் வந்து இப்போ ரெடிமேடாக இப்போ ரெடிமேடாகவும் கிடைக்குதா?
இல்லை சார் இது ரெடிமேடாக கிடைக்காது.
ஏற்ற மாதிரி.
ரெடிமேடாக இப்போ அமேசானில் ட்ரை பண்ணாங்க விண்டோஸ்க்கு.
ஆ
வெல்க்ரோ டைப்ல சைஸ் சொன்னீங்கன்னா அந்த சைஸ்க்கு வர மாதிரி ட்ரை பண்ணாங்க.
ஆ
பட் அந்த ட்ரை வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க சைஸ் மெஷர் பண்ணுற மாதிரி அங்கேருந்து நம்மளுக்கு வர்றது கிடையாது. அப்படி வந்தாலும் இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ
ஸோ ஃபர்ஸ்ட் மெஷர்மெண்ட் எடுத்து அதை திரும்ப நாங்கள் வந்து ஸ்ட்ரக்சர் சைஸ்க்கு ரெடி பண்ணி கொடுக்கறது மட்டும் தான் நீட்டாக இருக்கும்.
ம்
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் போய் மெஷர்மெண்ட் எடுப்போம், கொட்டேஷன் கொடுத்து கஸ்டமர் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம் ம்
ரெடி பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அப்பதான் அது வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ எவ்வளோ பேருடைய உழைப்பு இருக்கும் ஒரு சின்ன ஒரு வீட்டுக்கு பண்ணணும்னா?
இல்லை ஒரு வீட்டுக்கு பண்ணணும்னா ஆர்டர் எடுக்கிறோம் இல்லைங்களா, ஆர்டர் எடுக்கிறது, அடுத்து அந்த மெட்டீரியலை ரெடி பண்ணுறது, ரெடி பண்ணதுக்கப்புறம் அதை போய் இன்ஸ்டால் பண்ணுறது.
ஆ
ஸோ இந்த மாதிரி மூணு விதமான ப்ராசஸ் இருக்குது சார். இந்த மூணு விதமான ப்ராசஸ்லையும் பெரிய பெரிய கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா அது அதுக்கு ஒரு ஆள் வச்சிருப்பாங்க, அங்கே வச்சு விட்டுருவாங்க.
ஆ ஆ
ஸோ நம்ம அந்த மாதிரி கிடையாது. மெஷர்மெண்ட் எடுக்கிறதும் நம்ம தான், மெட்டீரியல் ரெடி பண்ணுறதும் நம்ம தான், ஃபிக்ஸ் பண்ணுறதும் நம்ம தான். ஸோ என்னுடைய சாட்டிஸ்ஃபைடுக்காக நான் யாரையுமே யோசிக்க மாட்டேன். நான் இருந்து அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது என்னுடைய இயல்பு. இத்தனை வருஷமாவும் நான் அப்படிதான் இருந்துட்டு இருக்கேன். இனிமேலும் அப்படிதான் இருப்பேன்.
இப்போ சென்னை ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணுறீங்களா எப்படின்னு?
சென்னையில சார், தமிழ்நாடு ஃபுல்லாவே சர்வீஸ் பண்றோம் சார். ஸோ சென்னையில எங்கனாலுமே உடனே பண்ணிடுவோம்.
ஆ ஆ ம்
வெளியில போது டைம் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். லாஸ்ட்டாக விழுப்புரம் கூட ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு எத்தனை வருஷம் இதில் எக்ஸ்பீரியன்ஸு?
எனக்கு வந்து பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சார். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் தனியாக கடை வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் ஒரு ஒன் இயர் தான் ஆக போகுது.
ம்
இதுக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில கம்பெனிக்கு பேக் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அவங்க ஆர்டர் எடுப்பாங்க, நான் மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுத்து நான் எடுத்துகிட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அதனால ரொம்ப நாளாக ஒரு ஆசை, நம்ம ஒரு கடை வச்சு நம்மளும் இது மாதிரி பிஸ்னஸில் டெவலப் ஆகணும் அப்படின்ற ஆசை. ஸோ இப்போ நிறைவேறி இருக்கு. சாய்பாபா புண்ணியத்தில் இந்த இடத்துல ஒரு கடை வச்சிருக்கோம். இது அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணுறது M K enterprises sir.
கம்பெனிக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? Ah
M K enterprises mosquito netlon சர்வீசஸ்னு வச்சிருக்கேன்.
ம்
So Senthamizh Nagar, Saibaba near temple, Ramapuram தான். கண்டிப்பாக
இப்போ இது மட்டும் தான் பண்றீங்களா இல்லை வேற ஏதாவது அடிஷ்னல் ஒர்க் பண்றீங்களா?
இல்லை சார், நம்ம ஒரு நமக்கு வந்து எந்த ஒர்க் தெரியுமோ அந்த ஒர்க்கு மட்டும் நீட்டாக பண்ணணுன்றது தான் என்னோட எண்ணம்.
ம்
ஸோ ஒரு வேலையில் இருக்கும்போது இன்னொரு வேலையை தெரியாத வேலையை எடுத்து அதை நம்ம ட்ரை பண்ணி அதில் நம்ம பேருக்கு எடுத்துக்க விரும்பலை. ஸோ என் வேலையில நான் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த நெட்லான் ஒர்க் எவ்வளோ பேர் சொன்னாங்க, இந்த நெட்லான் ஒர்க்லாம் ஒரு வேலையாப்பா, இதெல்லாம் எப்படிப்பா வந்து மூவ் பண்ணுவா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
ஸோ நான் கரெக்டாக இருக்கேன், பதிமூணு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன், இதுக்கப்புறமும் இருப்பன்றது என்னோட நம்பிக்கை சார்.
ஃபர்ஸ்ட் கஸ்டமர் இங்க வந்த உடனே யார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆர்டர் கொடுத்தது?
எனக்கு இதே ஏரியாவில் ஒரு ஒரு அஞ்சு தெரு தள்ளி ஒரு கஸ்டமர் இருக்காங்க. வந்து பார்த்ததுமே உடனே எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே பேசல. கடகடன்னு அவங்க நோட்டில் அட்ரஸ் நோட் பண்ணாங்க. நாளைக்கு ஈவினிங் கால் பண்ணிட்டு வாங்கன்னாங்க. போனேன், உடனே அட்வான்ஸ் பே பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, கடை வச்சு உடனே, அதுவும் அந்த கடை வச்ச அன்னைக்கே ஒரு ஆர்டர் வருதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது எனக்கு கடவுள் கொடுத்த வரம் தான்.
ம்
ஏன்னா எல்லாருமே சொன்னாங்க கடை வச்சா ஒரு மூணு மாதம் நீ தான்ப்பா கை காசு போட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஃபீல்லாம் இருந்தது.
ஆ
ஆனால் நான் வச்ச உடனே எனக்கு ஆர்டர் இருந்ததுமே எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துச்சு. சரி, செகண்ட் ஆர்டர்னா நியர்பைல அதே தான், ஒரு ஃபோர் ஸ்ட்ரீட்க்கு பின்னாடி தான்.
செகண்ட் ஆர்டரு எந்த ஆர்டரு? ம்
அவங்களே சொன்னாங்க, இந்த மாதிரி உங்க வீட்லேயே சொல்லியிருக்காங்கப்பா கேட்டு பாருங்கன்னாங்க. அப்புறம் அவங்களே கடைக்கு வந்தாங்க. கடைக்கு வந்து பார்த்துட்டு சரிப்பா நீங்கள் நெக்ஸ்ட் வீக்கில் வாங்க, நான் இந்த வீக் ஊருக்கு போகிறேன், நெக்ஸ்ட் வீக் வாங்கன்னு சொன்னாங்க. போய் மெஷர் பண்ணேன். ரெண்டு நாளில் முடிக்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் ஆர்டர் எடுத்து ரெண்டு நாளில் டைம் சொன்னாங்க, இந்த டைம் வேணும்னாங்க. சரி நான் முடிச்சு தரேன்ட்டு நம்பிக்கையோடு சொன்னேன். அதே மாதிரி முடிச்சு கொடுத்துட்டேன். அவங்களும் சாட்டிஸ்ஃபைடு. அவங்க கீழ் வீட்டில் இப்போ நான் மெஷர்மெண்ட் எடுத்து கொட்டேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னாங்கன்னா அதையும் முடிச்சு கொடுத்துருவேன்.
இப்போ ரெசிடென்ஷியல், அதாவது வீடுகள் இல்லாம கமர்ஷியல் என்னென்ன பண்ணிருக்கீங்க?
கமர்ஷியலில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஹாஸ்டல் பண்ணியிருக்கோம் சார்.
ம்
ஹாஸ்டலில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாஸ் இருக்கு இல்லைங்களா?
ம்
இப்போது உங்களுக்கு அமித் காலேஜ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம். ஆ
அமித் காலேஜில் கூட நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் sir. Amit college men's hostel பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அவங்களோட கிச்சன் ஏரியாஸ்லாம் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மதுராந்தகம், மதுராந்தகம்னு ஒரு சர்ச் ஒன்று பண்ணியிருக்கேன்.
ம்
ஸோ அந்த சர்ச்சில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரூமுக்கு ஃபுல்லாகவே மெயின் டோர் போட்டு அதுலேருந்து மெஷ்ஷு விண்டோஸ்க்கும் மெஷ்ஷு போட்டு ஃபுல் கவரேஜ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு இந்த மாதிரி செக்ஷன் வரும் சார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின் டோரில் போடலாம்.
ம் ம் ம்
இப்போ நம்ம விண்டோஸ்க்கு பார்த்த மாதிரி இது வந்து மெயின் டோர் சார். மெயின் டோர்லலாம் ஃபர்ஸ்ட் வந்து கிரில் இருந்ததுன்னா போட முடியாதுன்னு சொல்லிடுவாங்க.
ஆ
ஸோ இப்போ நம்ம அந்த மாதிரி இடத்துல கிரில்லுக்கு சென்டர் கவுண்டர் ஸ்லைட் கொடுத்து கிரில்லும் ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ இது இந்த மாதிரி இப்போ இது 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 எதுக்காக வைக்கிறது?
அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். இந்த இந்த கவுண்டர் ஸ்லைடு எதுக்காகனா நம்மளுடைய டோர் இன்னர்ல இருக்கும், அதுக்கு அடுத்து கிரில் இருக்கும்.
ஆ
ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நம்ம இந்த ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவுட்டர்ல இருக்க கிரில்லை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண முடியாது.
ஆ
அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து கவுண்டர் ஸ்லைட் பண்ணிட்டு நீங்க ஆல்ட்ராப் யூஸ் பண்ணிட்டு திரும்ப இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அந்த ஒரு ரீசனுக்காக இது.
ஆ ஆ ஆ
ஸோ மெயின் டோரும் பண்ணிட்டு இருக்கோம். இதுலேயே அடுத்தடுத்து
இதை பார்க்குற கஸ்டமருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பார்க்குற கஸ்டமருக்கு பொருள் வந்து தரமான பொருள் கொடுத்துட்ருக்கேன். ஒர்க்மேன்ஷிப் நீட்டாக கொடுத்துட்ருக்கேன். நெட்லான் கம்பெனி இல்லாமல் இல்லை, எந்த இடத்துல போனாலும் நெட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா உடனே நெட்லான் கம்பெனி பத்து கம்பெனி காமிச்சிடும். ஸோ அதில் எது பெஸ்ட்டு தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்கள். அடுத்து அந்த ஒர்க்கை பண்ணுறவங்களுக்கு மட்டும் அந்த ஒர்க்கை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா எல்லாருமே வேலை தெரியுன்றது அடுத்தடுத்து இப்போ எலக்ட்ரிஷியன் வந்து பிளம்பர்லேருந்து எல்லாருமே இந்த வேலையை எடுத்து பண்ணுறாங்க. நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்ககிட்டயே வந்து ரெடி பண்ணி வாங்கிட்டு போய் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். Chennai Ramapuram Senthamizh Nagar main road near Saibaba temple, M K enterprises mosquito Netlon service பண்ணிட்டு இருக்கிற இடத்துலேருந்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, கண்டிப்பாக எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு உங்களை மாதிரி கஸ்டமர்ஸ் தான் ஆதரவு கொடுத்து எங்களை அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் தயார் பண்ணணும். ஸோ அதுக்காக நாங்கள் எவ்வளோ வேணால் கடின உழைப்பு கொடுக்க தயாராக இருக்கோம். இப்போ நெட்லான் பண்ணணும் அப்படின்னா ஸோ நெட்லான்னாலே கொஞ்சம் தேவையில்லாத அமௌண்ட் செலவாகும் அப்படின்னு எதுவுமே யோசிக்காதீங்க. நெட்லான்றது நம்மளுடைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ வர்றதுக்கு முன்னாடி பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக தான் நம்ம போடுறது.
ஸோ இப்போ நெட்லானில் பார்த்தீங்கன்னா மினிமம்லேருந்து மேக்ஸிமம் வரையும் இருக்குது. ஸோ நமக்கு தேவை எதுவோ அதுதான். ஸோ நமக்கு ஆடம்பரமாக வேணும்னா ஆடம்பரமாக பண்ணலாம், இல்லை நம்மளுக்கு லோ குவாலிட்டியில் பண்ணணும்னாலும் லோ குவாலிட்டி பண்ணலாம். ஸோ நம்ம ரெண்ட்டில் இருக்கோம், ரெண்டு வருஷம் தான் இருக்க போகிறோம், இதுக்கப்புறம் எதுக்கு அது தேவையில்லை அப்படின்னு யோசிக்காதீங்க. ஸோ ரெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டாக பண்ணுறதுக்கும் இதில் ஆப்ஷன் இருக்குது. ஸோ எல்லாருமே நெட்லான் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களோட ஹெல்த் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய என் சைட்லேருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது.